கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
வாக்குச்சாவடி எண் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இதில் நம்முடைய இந்த வாக்குச்சாவடிக்கு நானே நேரடியாக பிஎல்ஏ டூ, அதாவது என்னுடைய முகவராக இருந்து நீண்ட நெடுநாட்களாக நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே என்னோடு இணைந்து பிடிஏ பூத் டிஜிட்டல் ஏஜென்சி என்ற அடிப்படையில் தங்கத்துரை அவர்களும் அதே போன்று வாக்குகளை சேகரிப்பதற்கு இந்த வாக்குச்சாவடியை வெற்றி சாக்குடைய வாக்குச்சாவடியாக ஆக்குவதற்கு பிஎல்சி என்று சொல்லப்படுகிற ரவிச்சந்திரன், குமார், மாரிமுத்து, சிவகுமார், ஐடி விங்கை சேர்ந்த அருள்குமார், சங்கர், ராஜி, சேட்டு, சகோதரி சின்னப்பாப்பா ஆகிய பிஎல்சி. பிஎல்சின்னா என்னன்னா பூத்து கமிட்டின்னு பேர். அந்த பூத்து கமிட்டிலேருந்து அந்த பூத்தில், எந்த பூத்தில்? இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பூத்து. ஏன்னா அந்த சேகூடல் ஊராட்சியில் ரெண்டு பூத்து இருக்கிறது. ஒரு பூத்து தான் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது, இன்னொரு பூத்து இரநூத்தி ஐம்பது. ஏன்னா இரநூத்தி ஐம்பத்துக்கு வேற ஒரு பிஎல் டூ, அங்கே பிஎல்சி இருக்கிறாங்க. இப்போ அந்தந்த பூத்தில் அதிகமான வாக்குகளை சேகரிப்பது தான் நம்முடைய அத்தனை பேருடைய வேலை. இதை இதுக்கு முன்னால் நடைபெற்ற எல்லா தேர்தலையும் இந்த இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பூத்து அதிகமான ஓட்டு தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். நம்ம அணிக்கு அதிகமான ஓட்டு தான் இது வரைக்கும் வாங்கியிருக்கோம். எப்பவுமே குறைச்சி வாங்கினது கிடையாது. ஆனாலும் இன்னும் இதை விட கூடுதலாக வாக்குகளை சேகரிக்கிறதுக்கு மக்களை நாம் சந்திக்கணும். இப்போ திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவருடைய முதலமைச்சராக மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருந்து மிக சிறப்பாக செயல்படுகிறார் என்று பத்திரிகை பாராட்டுகிறது, ஆங்கில பத்திரிகை பாராட்டுகிறது, தமிழ் பத்திரிகை பாராட்டுகிறது. ஏன் வட இந்தியாவில் இருக்கிற பல பத்திரிகைகள் இந்தியாவிலே நம்பர் ஒன் முதலமைச்சர் யாருன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழ தளபதி தான் முதலமைச்சர், நம்பர் ஒன் முதலமைச்சர்.
அப்படிப்பட்ட இந்த ஆட்சியில் தான் ஏறத்தாழ நாலே முக்கால் வருஷம் ஆயிடுச்சு. மக்களுக்கு தேவையான திட்டங்களை பார்த்து பார்த்து முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். விடுபட்டவங்களுக்கும் என்ன தேவை என்பதை பார்த்து செய்கிறார். அவருடைய திட்டங்களெல்லாம் அற்புதமான திட்டம் என்று பக்கத்து மாநிலத்தில் இருப்பவர்கள் இதை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. இப்போ இந்தியாவிலே காலை உணவு திட்டம்னு ஒரு திட்டம் எந்த மாநிலத்திலும் இல்லை. எனக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் நம் வீட்டு பிள்ளைகள் காலை நேரத்தில் பள்ளிக்கூடத்தில் அறுசுவையோடு சுட சுட காலை சிற்றுண்டியை சாப்பிடுகிற அற்புதமான திட்டத்தை இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் கொண்டு வந்தார் நம்முடைய தளபதியார் அவர்கள். இதை ஆக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் நம்மை போன நடுத்தர மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, விவசாய பெருங்குடி மக்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கு, தாய்மார்களுக்கு அவர்களோட தேவை என்னவோ அதை பார்த்து பார்த்து செய்கிற ஒரு முதலமைச்சர். அதனால தான் சொன்னார், என் ஆட்சிக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சி. அவரோட நோக்கம் என்னன்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதுதான் என்னுடைய நோக்கம் என்று சொன்னார். இது ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, என்ன ரெண்டு ஒரு நாள்ல நோட்டீஸ் வரும். இப்போ அந்த நோட்டீஸ் எடுத்துக்கொண்டு இந்த பிஎல்சி நான் படித்தேன் பார், நீங்கள் வீட்டுக்கு வீடு போய் இந்த நோட்டீஸ்லாம் கொடுத்து நம்ம ஆட்சியில் இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம், நம்முடைய தேவையெல்லாம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்திருக்கிறார், அதுக்கெல்லாம் நன்றி செலுத்தணும்னா மீண்டும் தமிழ்நாட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டு முதலமைச்சராக அருமையண்ணன் தளபதி வந்தால்தான் நாட்டுக்கு நல்லது. இதை நம்ம நோட்டீஸ் கொடுத்துட்டு பொறுமையாக திண்ண திண்ணையாக சொல்லணும். போன முறை சட்டமன்றத்தில் வாங்கிய ஓட்டை விட நாடாளுமன்றத்தில் வாங்கிய ஓட்டை விட நம்முடைய அந்த இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பூத்தில் அதிகமான ஓட்டு வாங்கணும். வாங்கிடலாமா? போய் திட்ட பிரச்சாரம் பண்ணுவீங்களா? ஒன்றும் சவுண்டை காணும். நல்லா விளக்கம் சொல்லலாமா? தாய்மார்கள்லாம் நீங்கள் ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அங்கே இருக்கிற சகோதரிகளை பார்த்து நம்ம ஆட்சியில் என்னென்ன நன்மை நடந்தது ஆகணும். சரி, இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க, ஏதோ சின்ன சின்ன குறை இருக்கும். குறை இல்லைன்னா மனுஷனே கிடையாது.